ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தம்பி வீடு சென்ட்ரிங்னால மீன் எடுக்க வந்திருக்கோம். நம்ம செக்கானூரணியில் வந்து இந்த கடையில் வந்து கடல் மீன், கம்மா மீன் எல்லாமே கிடக்கு. கடை பேர் வந்து GKN. கடல் மீன், நம்ம கம்மா மீன் ரெண்டுமே கிடைக்கும். மீன் விலையுமே வந்து ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்குது. இந்த இடம் எங்கனக்குள்ளே இருக்குது அப்படின்னா, மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.
மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இந்த கடை எங்கனக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டுனா, நம்ம திருமங்கலம் ரயில் ரோடு பக்கத்தில் இருக்குது கடை. ஞாயிற்றுக்கிழமை வந்தால் எல்லா வகையான மீனும் கிடைக்கும். ராட்டு, நண்டு, எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்கும். இப்போ வந்து நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து பாறை. தம்பி வீடு சென்ட்ரிங்காக வேண்டி மீன் கறி ரெண்டுமே எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, பாறை.
இவர் தாங்க கடை ஓனர்.
கடை ஓனர் இவங்க. இந்த தம்பி தான் கடை ஓனர். லேபரா? ஓனர் வேறையா? சாரி, ஓனர் வேறையா? இந்த தம்பி வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாமே இவங்க தான் பார்க்குறாங்க. ஓகே, கடைக்கு வந்து மீன் வந்து இந்த கடையில் எடுங்க, நல்லாவே இருக்குது. ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே மீனும் கிடைக்கும். ஓகே, பாய்.